தினத்தில் ஓ யாரையும் விட்டதில்லை சனி பகவான்.
ஏய், அவன் யாரையுமே விட்டதல்ல. ஆனால் ஒருவனுக்கு ஆயுள் காலம் இருந்து அவன் உயிரை நான் கவர்ந்து விட்டேன்.
ஆயுள் காலம் இருந்து
ஆனா என்னுடைய ராஜ சிமாதானத்திலே அமர்ந்து எனக்கு கீழே என்ன ஒரு தெரியுமா?
கலந்து விட்டீங்கன்னா அமர்ந்து உங்களுக்கு கீழே ஓ அக்கினி ஆறாக போய் கொண்டிருக்கிறது.
அக்கினி ஆறாகத்தானே ஓடிக்கொண்டிருக்கிறது. என்னுடைய சமாதானத்துக்கு மேல்புறமாகத்தானே அந்த பர்வதகிரி மலையை ஒரு முடி இடையில
மேல்புறம் பர்வத மலைக்கு ஓர் முடியிலை, பர்வதங்களை மலை
பர்வதகிரி மலை, பர்வதகிரி மலை, அந்த பர்வதகிரி மலையானது ஒரு முடியிடையில தொங்குது.
ஒரு முடியில தொங்கிக் கொண்டிருக்கிறது.
அப்படி ஒருவனுக்கு ஆயுள் காலம் இருந்து அவன் உயிரை நான் பிடித்து விட்டேன்.
ஆமா, பிடித்து விட்டால் அந்த முடியானது அறுக்கப்பட்டு
ஆனா அந்த உயிரானது அழிபட்டுவிடும், அறுபடும். அந்த பர்வதகிரி மலையான் சிரத்தில் விழும்.
உங்க சரசுல விழும்.
நேர அக்கினாத்திலே உயிரை சாம்பலாகிறது. அதனால என்ற தினத்தில் எதற்காக வந்திருக்கின்றேன் தெரியுமா?
உன் லைட்டு தான் மூட.
ஏய், எதற்கு வந்திருக்கின்றேன்?
ஓ, எதுக்கு வந்தேன்னு தெரியாது. இந்த ஊருக்கு எதுக்கு வந்தேன்னு கேக்குறியா?
ஏய், சித்ராபுத்திரனை அழைத்து இன்று யாருக்கு ஆயுள் காலம் முடிந்திருக்கிறது அப்படி என்று கணக்கறிய வேண்டும்.
ஓ, சரி சரி சரி.
எங்கே சித்ராபுத்திரன்?
சித்ராபுத்திரா,
எங்கே எங்கே சித்ராகுப்தன்? எங்கே எங்கே எங்கே? அதே சித்ராகுப்தா அரசே.
ஐயா சித்திரபுத்தர் வந்தாரே உலகத்திலே. ஐயா சித்திரபுத்தர் வந்தார் என்றான்.
சித்ராகுப்தா
ஐயா சருணம் சருணம் ஐயா மகாராஜனே, ஐயா மகாராஜனே, கொஞ்சம் பொன்னடிக்கு பட்டுட்டேன்.
வாடே. சித்ராகுப்தா
ஐயா ஏன் அழைத்தீங்க, என்ன காரணம்?
வா. பாதம் அணிந்தபடினால் நீடோடி காலம் என்னோடு இணைபிரிமால் வாழ்வாய்.
அப்படி ஆகட்டும் ஐயா.
ஆனால் என்ன தினத்தில் எதற்கு அழைத்தீர்கள்? இன்று யாருக்கு ஆயுள் காலம் முடிந்திருக்கிறது?
இந்த ஈரேழு முதலாக உலகத்திலே யானை முதல் எறும்புகளை 84 லட்சம் 100,000 விருதுகளுக்கா யாராயிருந்தாலும் நீதி நேரி தவறாமலே நீங்கள் ஒரு கடிகளவு செய்தால் நீதி தவறாமலே உயிர் பிடிக்க வேண்டாம்.
இருக்க முடியானே? ஆமா.
அப்படி இந்த யானை முதல் எறும்புகளை 84 லட்சம் ஜீவர்களிலே இன்னைக்கு யாருக்கு உயிர் ஆயுள் முடிஞ்சிருக்கு அப்படித்தானே பார்க்கணும்
இன்றைக்கு யாருக்கு ஆயுள் முடிந்திருக்கிறது? அப்படின்னு அச்சரியிலே சொல்லு.
ஐயா.
ம்.
இவன் துபாக் ஒரு சித்திரபுத்தன், நான் தான் ஒரிஜினல்.
தப்பில்லை.
உத்தமராஜா நாடகாசிரியர், நாடக நடிகர்களை ஊம்படித்து சாப்பிடுறவன் அவன் செத்து.
சரி. ஆ ஆ
ஐயா ஜெயமாபுரி பட்டணத்தை ஆளக்கூடிய ஜெயஜல மகாராஜனுக்கா, ஏய் ஜெயஜல மகாராஜனுக்கா ஜெயமாலிக்கா விஜயமாலிக்கு பிறந்தது அந்த 2011 திருப்படத்தை என்று சொல்லக்கூடிய கந்தனுடைய அருளால் பிறந்த பிள்ளை சார்ந்த காந்த செல்லுக்கு இன்னையோடு வயது முடிந்து விட்டது.
ஆ சரி, ஆ ஆ ஆ ஆ ஆ. எத்தனை வயது?
வயது வந்து 25 வயது தான். 25 வயது இன்னையோடு முடிந்து விட்டது.
ஆ ஆ காந்தசனை தன்னை நாடியே யமதர்மன்
அவனை உயிரை பிடிச்சிடலாம்.
மன்னவார தன்னை தேடி இந்த மங்கையாலு தானாடத்தே.
ஆடாதுல
இந்த கன்னியாலு தானாடத்தே. ஐயா என் மன்னவா, என் கண்ணாளா, ஐயா என் கண்ணாளரே சாமி மன்னா, என் கண்ணாளரே சாமி மன்னா, இந்த கன்னியாளா என்ன செய்த, என்ன மாலையிட்ட சீமானே, இந்த மங்கையாள என்ன செய்த, ஐயா என் கண்ணாளா என் சாமி. இந்த படுவாவி சண்டாள படுவாவி தாசி வார்த்தை கேட்டு கொண்ட மனைவி என்று பாராமல் பிடிக்கி ஐயோ என் சாமிக்கு பாதி உயிர் போனது போகாது அந்த தேவடியா கல்லு தூக்கி போட்டு கொண்டிருக்கிறாளே என் கண்ணால. இதுவே திருமஞ்சன கோபுர வீதி, தேவாதாசனுடைய மனை.
இதுவே இதான் தேவதாசி மனை.
ஆனா இங்கேதான் இருக்கின்றான் காந்தசீலன்.
இங்கே அருகாமையில தான் இருக்கிறான்.
அகப்பட்டு கொண்டானே திகவட்ட மான் போல்.
அவன் உயிரை பிடிக்கிறான்.
அகப்பட்டு கொண்டானே திகவட்ட மான் போல. இதுவோ சமயம் என்றார் யமதர்மன்.
இதுவே சமயம் என்றால் யமதர்மன்.
இதுவோ சமயம் என்றார் யமதர்மன். அடே சித்ராகுப்தா,
ஐயா,
என்னுடைய பாசை கையிலே எடுத்து அந்த காந்தசீலனுடைய உயிரை கவர்ந்து விட வேண்டும் அல்லவா?
ஆமா,
ஆமா,
உண்மைதான்.
ஆனா பாசகையினுடைய அருகாமையிலே வந்து சென்றிருக்கிறது.
ஆமா
என்ன காரணம்?
காரணம் என்ன தெரியுமா?
ஏனென்றால் உலகத்திலே போட்ட கைது வைத்திருப்பது
ஏனென்றால் கற்பு நெறி தவறாதவள், கணவனே கண்கொண்ட தெய்வம் என்று பாவிப்ப யார்
ஆமா,
ஆமா.
தெரியுமா?
உண்மைதான்.
யாரு?
நலாங்கனி, அனுசுயை.
நலாங்கனி அனுசுயை,
இரும்பத்துண்டியே கடலையாக வறுத்து கொடுத்தால் யாரு?
உண்மை. அனுசுயை.
அனுசுய. அதற்கு சமம் பொருந்திய ஆனால் இந்த கற்பகம் கணவனே கண்கொண்ட தெய்வம் என்று பாவிக்க முடியாதவள்.
கற்பகம் உண்மைதான்.
அவருடைய நீதி நெறியானது அந்த உயிரை கவக முடியவில்லை.
ஆமா, முடியல.
கிட்ட நெருங்க முடியவில்லை.
கற்பகம் காந்தசீலனோடு இருக்கும் வரையிலும் அந்த காந்தசீலனுடைய உயிரை எடுக்க முடியாது.
ஆமா, உயிரை எடுக்க முடியவில்லை.
முடியாது.
ஆனால் அதற்கு தந்திரம் இருக்கிறது.
என்ன ஐயா,
எப்படி
அந்த கற்பகத்தை காந்தசீலனை விட்டு தனி பிரிக்க வேண்டும்.
எப்படி எப்படி தனி பிரிப்பது?
எப்படி
தகாவிடை தனாடித்தார், தகாவிடா தனாடித்தார். காந்தசீலனுக்கு தண்ணீர்
தண்ணி தண்ணி அண்ணா தண்ணி.
கற்பகம் தண்ணி.
மன்னவா, ஐயா, இந்த திருவஞ்சன வீதியில சண்டாள படுபாவி என் கணவரை கல்லு தூக்கி போட்டு என் கணவருக்கு தண்ணீர் தண்ணீர் என்று உயிர் போற நேரத்தில் கத்துக்கிறாரு.
தண்ணி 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 தண்ணி
எங்கேயாவது சென்று கொஞ்சம் ஜலம் கொண்டு வரலாம்.
தண்ணி.
இந்த குலக்கார தன்னை தேடி கோதையாலு தானானந்த கங்கக்கார தன்னை தேடி.
ஐயா மகாராஜா, நீங்கள் தெரிவித்த பிரகாரம் கற்பகமானது தண்ணியை தேடி குளக்கரை சென்று கொண்டிருக்கிறான்.
அப்படி
இப்போது காந்தசீலன் தன்னன் தனிமையில இருக்கிறான். இப்போது உங்க பாசகரை வீசி உயிரை பிடிங்க.
பார்த்தா கையர் தானே எடுத்து பாவை காந்த சிலனையும்
இப்படி இப்படி அவன் மூஞ்ச பத்தியா இத்த ஜோடு கெடா மூஞ்சி.
கமலமுடைய கண்ணன் அடியே யமதர்மன்.
நேரம் இறங்கி பேசுற மாதிரி நான் அப்படி உங்களுக்கு தெரியாது.
உயிர் போயிடுச்சு. நாங்க எமலோகத்துக்கு போறோம்.
மாமா விடிய விடிய சோறா நீத்தாட்டு.
நாங்க எங்க ஊருக்கு போறோம்.
மன்னவார தன்னை தேடி, மன்னவார தன்னை தேடி இந்த மங்கையாலு தானானந்த என் கண்ணாளா, என் ராஜா, இந்த படுபாவி சண்டாளி என் கணவனுடைய வாழ்க்கையிலே என்னை விட்டு பிரிக்க வேண்டும் என்று என் கணவனை எப்படியாவது கல்லு தூக்கி போட்டு கொண்டு கல்லு தூக்கி போட்டார். தண்ணீர் தண்ணீர் என்று தாகவடியால் கத்துறார். இதோ ஜலம் கொண்டு வந்து விட்டேன் சாமி. அண்ணவா, ஏங்க தண்ணீர் கேட்டீங்களே, தண்ணி கொண்டு வந்திருக்கிற மாமா. ஏப்பா ஏப்பா ஐயா, என் கண்ணாளரே சாமி மன்னா, என் கண்ணாளரே சாமி மன்னா, இந்த கண்ணியாள என்ன செய்ய, என்ன மாலையிட்ட சீமானே, இந்த மங்கையாள என்ன செய்ய, என்ன தாலியிட்ட சீமானே, இந்த கையாள என்ன செய்ய மன்னவா. எங்க அத்தையும் மாமனும் சொன்னார்களே, கணவன் மேல ஆசை இல்லாமல் படிக்க வேற ஒரு உள்ள மேல ஆசைப்பட்டு கணவனை அங்கே கொன்று விட்டு வந்து விட்டாயான்னு சொன்னார்கள். அது போல நேர்ந்துட்டு சாமி. எங்க அத்தையும் மாமனும் கேட்டானா என்ன சொல்லுவேன் கடவுளே. இன்னைக்கு மடியா பவுனை வச்சு என்ன மாலையிட்ட கண்ணாளா உங்க மக்க மனுவாடிய இந்த மங்கால எங்க வச்சு என்ன விட்டு நீ மயான போன சாமியா. உன் மடியும் எனக்கு பவனு வேணாம், உன் மக்க மனுவு வேணாம், இந்த மங்கால அழிச்சுக்கையா எனக்கு வந்த சீமான உன் மடி பக்கம் வச்சுக்கையா.
நீ புடியா பவுனை வச்சு என்ன மாலை இட்ட என் கண்ணாளா உன் பிறந்த எடுத்து சேனையோட இந்த பொண்ணால இங்க வச்சிய என்னை விட்டு நீ புறப்பட்டு போன சாமியா. இனிமேலுக்கு உன் பிறந்த எடுத்து சேனை எல்லாம் என்ன புருஷன் இல்லப்பா வின்னு என்ன பிடிச்சி அடிக்கும் ஐயா. இனிமேலுக்கு என்ன புறம்பே வச்சு பேசும் ஐயா. உன் பொடியா பவுனு வேணாம், உன் பிறந்த இடத்து எனக்கு சேனை வேணாம், இந்த பொண்ணால வச்சுக்கையா, எனக்கு வந்த சீமான உன் பின்னால வச்சுக்கையா. எனக்கு தங்க பவுனை வச்சிய என்ன மாலை இட்ட கண்ணாளா உன் தருதல கும்பலோட இந்த தங்கால எங்க வச்சு என்ன விட்டு நீ தனித்தடமா போன சாமியா. இனிமே உன் தருதல கும்பல் எல்லாம் என்ன தருமன் இல்ல பாவின்னு என்ன இனிமே தட்டி அடிக்கும் ஐயா, என் தலைமுடிய பிக்கும் ஐயா. உன் தங்க எனக்கு பவுனு வேணாம், உன் தருதால கும்பல் வேணாம், இந்த தங்கால அழிச்சுக்கையா, எனக்கு வந்த சீமா உன் தலை பக்கம் வச்சுக்கையா.
தமிழ்பா ஏய் அடி அப்படியே.
பொட்டிருந்து பூவிருந்தா புன்னகை இல்லை, நான் பூட்டி வச்ச கோட்டையிலே மன்னவன் இல்லை, எனக்கு மன்னவன் இல்லை. வீடிருந்து விளக்கிருந்தா வெளிச்சம் இல்லை, என் வேதனைய தீர்ப்பதற்கு யாரும் இல்லை. கணவன் இல்லாது எப்படித்தான் அந்த உலகத்துல வாழ்ந்தாலும், எப்படித்தான் அடுத்தவனை திரும்பி பார்க்காத வாழ்ந்தாலும் நமக்கு அவச்சம் நேர்ந்துவிடும். எனக்கு கணவன் இல்லாத வாழ்க்கையை தேவை கிடையாது. முருகா, உன்னுடைய சன்னதியில் வந்து உனக்காக நேர்த்திக்கடன் செலுத்துவதற்கு இந்த திருச்செந்தூர் வந்து என் கணவனை நான் பிரிந்து என் கணவனை இறந்து இந்த கணவன் இல்லாம இந்த உலகத்தில் நான் வாழ்வது கிடையாது. வாழ்ந்தால் என் கணவனோடு உன்னை நினைக்கிறேன், நேரா வந்து எனக்கு காட்சி கொடுக்கணும்.
சரி,
உயிரோடு என் கணவனை கொடுத்தால் கொடு, இல்லை என்றால் உன்னுடைய சன்னதியிலேவே என் உயிரை மடிச்சு கொள்கிறேன்.
கொடு. சரிதான்.
முருகனை கூப்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிலும் வினை தீருமே, அது பத்து பறந்தோ
கண்டனை எண்ணிய வந்தான செய்வார்க்கு காரிய கைகூடுமே.
முருகா சைலண்ட் சைலண்ட் ஏ பொட்டி சைலண்ட்.
ஆனா கேளுங்க இதெல்லாம் பார்த்தா ஓத்த ஆடிக்கிட்டே ஆட்டி இறங்குற மணி.
ஒய் ஒய் தான் ஆட்டுறான்.
ஆனா கேளுங்க சபையார்களே, கற்பகப்பட்டவள் தன் கணவருக்கென்றார் காந்தசீலன் மடிந்து விட்டார் என்று முருகனை அழைக்க அந்த சமயத்தில் முருகன் சபைக்கு வருகிறார்.
ஆ ஆமா. ஆ ஆ அழைக்க சரிதான். ஆ ஆ விதம் காண்க.
ஆனால் விளக்கம் புரியலாம். அடே
நான் திருபுரம் எரித்த நாதர்,
அரேரா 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 அரோகரா. ஒருத்தி வாயிலே வராது அரோகரா.
திருபுரம் எரித்த நாதர், சிவனருளாய் வந்த பாலன், நான் சிவனருளாய் வந்த பாலன், திருமுருகன் வந்து மேவின சபைய நாடி, திருமுருகன் வந்து மேவின, ஆதிசக்தியால் அன்பா உதித்தவன், ஆதிசக்தியால் அன்பா உதித்தவன், ஆதிசக்தியால் அன்பா உதித்த ஆதிபொம்மையவன் மகண்டவன்.
அரேரா அரேரா அரோகரா.
யாருங்க சத்தகி? வாங்கய்யா வணக்கம்.
முருகப்பெருமானே வணக்கம்.
வயதுக்கு சின்ன பிள்ளையாக இருந்தாலும் என் பாதத்தை பயந்தா அல்லவா?
ஆ பணிந்தபடியால் சரிதான் பெற்று
அதனால் 16 செல்வங்களை பெற்று பெரும் மகிழ்ச்சியாக பூமியில வாழ்ந்திருப்பாய் என்று வாழ்த்துகிறேன்.
நன்றி கலந்த வணக்கம்.
நான் யார் என்று விளக்கம் தெரியுமா?
சொன்னால் தெரியும்.
2011 நாசரம் படைத்த தந்தையாக பரமக்கடவுளுக்கும் தாயாக உமா பார்வதிக்கும் தானே படியாக வரக்கூடிய தருணத்தில் இரண்டு பேருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது.
படைத்த ஆ ஆமா தருணத்தில் ஆ வாக்குவாதமாக ஏற்பட்டது.
ஆமாம், வாக்குவாதம் ஏற்பட்ட பிறகு அவர் நெற்றி கண்ணிலிருந்து 6 பொறி வந்தது.
ஆ ஆ நெற்றிக்கண்ணிலிருந்து சரிதான்.
6 பொறியும் 6 குழந்தையாக திட்டு செய்தார்.
ஆ சரிதான்.
அந்த குழந்தை ஒன்றாக சேர்த்து 6 முகம் 12 கரத்து உடைய நாதா திருமுருகன்.
ஆ ஆறு முகம் ஆ அரோரா அரோகரா.
இவர்தான் முருகனா?
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா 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 தான் சொல்றேன் நானும்.
எப்பா
அரோகரா.
டேய், இன்றைய தினத்தில் எனக்கு வந்திருக்க தெரியுமா?
எதற்காக இங்க வந்திருக்கீங்க?
ஜெயமாபுரி பட்டணத்தை தாண்டி வரக்கூடிய ஜெயசீல மகாராஜனுக்கும் ஜெயமாலி விஜயமாலினி இருவருக்கும் ஒரே ஒரு ஆண் குழந்தை பிறந்தார்.
ஜெயமாபுரி பட்டணம் தாண்டி வரக்கூடிய ஆமா இருவருக்கும் ஒரே ஒரு ஆண் குழந்தை.
அன்னவரும் என்னோட அருளால் பிறந்தவர்கள்.
அன்னவரும் சரிதான்.
அன்னவருக்கு திருமணம் செய்து 3 நாள் பிறகு என்னோட சன்னதிக்கு வந்தார்கள்.
3 நாள் பிறகு உங்கள் சன்னதிக்கு திருச்செந்தூர் வந்தாங்க.
அப்போது ஆமாம், கற்பகமும் காந்தசீலம் சன்னதிக்கு வருகின்ற போது தாசியோட நடனத்தை பார்த்து மதிமயங்கி இருவரும் தனி பிரிந்து விட்டார்கள்.
சரி. சரி.
தனி பிரிந்து காந்தசீலமாகப்பட்டவர் தேவதாசியத்தை அகப்பட்டுக் கொண்டு அவன் உயிர் போகும்படி இருக்கின்றது.
சரி. போகும் நிலைமை இருந்தது.
அதன் பிறகு கற்பமாக பெண்ணாகப்பட்டவர் என்னோட அருளால் பிறந்தவர் அந்த பெண்ணை பாதுகாக்க வேண்டும்.
சரி. பாதுகாக்கணும்.
போகலாமா?
வாங்க போவோம், நேரா போவோம். சீக்கிரம் வா.
அம்மா கற்பகம்.
கற்பகத்தை தானே.
முருகா
ஏம்மா
முருகா வணக்கம்.
கற்பகம் வணக்கம்மா.
உன்னுடைய அருளால் பிறந்தவர் கற்பகம்.
ஆமா,
என்னுடைய கணவன் காந்தசீலன் உன்னுடைய அருளால் பிறந்தவன்.
அருளால் பிறந்தவர்.
உன்னுடைய சன்னதிக்காக திறன வரக்கூடிய நேரத்திலே நானும் என் கணவனும் நேர்த்தி கடனை செலுத்துவதற்கு திருச்செந்தூர் வரும்பொழுது இந்த திருச்செந்தூரில் என் கணவன் என்னை விட்டு பிரிந்து விட்டார்.
ஆமாம் சரிதாமா.
நான் தேடி அலைந்தேன், என் கணவர் கண்ணுக்கு கிடைக்கவில்லை.
கிடைக்கவில்லை.
வீட்டுக்கு சென்றேன்.
ஆமாம்.
அத்தை மாமா என்னை அடித்து வதை செய்து வேற ஒருவன் மேல் ஆசை வைத்து என் மகனை கொன்று விட்டாயா என்றார்கள்.
சரிதான்.
எங்கே இருந்தாலும் என் கணவனோடு வந்து அந்த வீட்டில் இடம் உண்டு, இல்லைன்னா இல்லைன்னு சொன்னார்கள்.
ஆமாமா.
தேடி அலைந்தேன். அதாவது திருலோக சஞ்சாரி நாரதன் என தெரிவித்தார். அதாவது உன் கணவன் சாக கிடையாது, உன் கணவனோ திருமஞ்சனபுரத்திலே, அதாவது தேரோடு வீதியில 9ஆம் நம்பர் வீட்டில, அதாவது தேவாதாசி இடத்துல உன் கணவன் அகப்பட்டுக் கொண்டார்.
சாக கிடையாது. ஆ ஆமாம்.
உன் கணவனை மீட்டு செல்கிறார். தேவாதாசி இடத்துல சென்றேன், மன்றாடினேன், காலை பிடித்தேன், கெஞ்சினேன், பணிவிட வேலை அத்தனையும் செய்தேன்.
சரிதாமா. சரிதான்.
என்னை தாசி என்று வேசி என்று அடித்து என்னை துரத்தினான்.
சரிதாமா.
என் கணவனை கண்ணால காட்டின பாத்துட்டு போறேன்னு என் கணவனோட மதி மயக்கத்தினால என்னை பார்த்துமே வழி என் மனைவி கிடையாது என்று தெரிவித்து விட்டார்.
ஆமாம்.
அதோடு அழுது புலம்பிக் கொண்டு வந்திருந்தேன்.
சரிதான்.
கடைசி நேரத்தில் அந்த தாசியாகப்பட்டவளோ என் கணவனுடைய தலையிலே கல்லை தூக்கி போட்டு விட்டான்.
சரிதாமா.
என் கணவனுடைய உயிரானது சற்று பற்றுமாகத்தானே உயிர் போகாம பாதி நிலை கத்தி கொண்டிருந்தார்.
சரிதாமா.
நான் கத்தினேன், கதறினேன். என் கணவனோ, பெண்ணே கற்பகம், கடைசி நேரத்தில் இந்த உயிரானது போகக்கூடிய நிலைக்கு தாகமா இருக்கிறது, கொஞ்சம் ஜலம் கொண்டு வா என்று என்னை தெரிவித்தார்.
ஆமாம்.
நான் தண்ணி எடுக்க போயிட்டு வந்தேன். தளம் கொண்டு வந்த நேரத்திலே முருகா அவர் மாடு நல்லா மணி தரலாம், அவர் மாடு நல்லா மணி தரலாம், இந்த மண்ணுலக சேர்ந்தாரா.
சரிதான்.
ஏன் முருகா, என் கணவர் உன்னுடைய கோயிலுக்கு உன்னுடைய சன்னதிக்கு வந்து என் கணவர் இறந்து போய்விட்டார்களா?
சரிதான்.
இந்த கணவன் இல்லாத நான் வாழ்வது கிடையாது.
ஆமாம்.
ஆனால் ஒரே ஒரு வார்த்தை, என் கணவன் வேணும் என்றால் நான் சன்னதிக்கு வந்து ஒன்னால்தான் என் கணவன் உயிர் போச்சு.
ஆமாம். சரிதான்.
என் கணவனுடைய உயிரை எழுப்பி கொடுத்தால் போச்சு. இல்லன்னா உன் சன்னதியிலே உன் காலடியிலே என்னுடைய உயிரும் போய்விடும்.
ஆமா. ஏம்மா, உன் கணவன் உயிர் வேண்டுமானால் சற்று நேரம் உன் கணவன் அருகாமை அமர்ந்து கொண்டீர். நான் சபலவில் சென்று யமனிடத்தில் உன் கணவன் உயிரை மீட்டு வருகின்றேன்.
அப்படியே சுவாமி.
சரிம்மா. சபலவில் தன்னன் ஆடிய திருமுருகன்.
ஏம்மா.
ஏய், டேய் யமா. அடே யம தர்மா.
ஆகா, இது என்ன ஆச்சரியம், ஆச்சரியம்! ஆகா, இது என்ன ஆச்சரியம், ஆச்சரியம்! ஒரு நாளும் இல்லாமல்.